Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐபிஎல் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கிற இந்த தருணத்துல ஒரு முக்கியமான மேட்ச், யாருமே எதிர்பார்க்கல, எந்த டீம் வெற்றி பெறுவாங்கன்னு எல்லாருமே கணிச்ச ஒரு மேட்ச், ஆனா ஆப்போசிட் டீம் வின் பண்ண ஒரு மேட்ச். ஸோ அதை பத்தி நம்ம கிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் விக்னேஷ் சார் நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Punjab Kings vs K K R, யாரு மேட்சை வந்து கோட்டை விட்டா?
சில ரெண்டு பேருமே ஆடினது வந்து ஒரு மாதிரி ஒரு கரகாட்ட ஆட்டம் தான் ஆட்டம் தான் ஆடினாங்க, சரிங்களா? அதுல வந்து லக்கியா இருந்தது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க Punjab Kings லக்கியா இருந்தாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? இந்த கரகாட்டக்காரத்தை ஆடினது நான் கரகாட்டம்னு சொல்றதை வந்து நான் தப்பா சொல்லல, அந்த ஒரு இதுல அந்த டான்ஸ் மூவ்ஸ் மாதிரி கிரிக்கெட் ஆடினாங்க அப்படின்னு சொல்லதான் நான் வரேன், சரிங்களா? அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் சீரியஸா ரெண்டு டீமுமே பேட்டிங்கை கொஞ்சம் சீரியஸா ஆடி இருக்கணும். ஓகே, லக் ஃபேக்டர் வந்து பஞ்சாப் கிங்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருந்தது கொல்கத்தாவோட. அதுதான் என்னோட பார்வை.
பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் நூத்தி பதினொன்னு தான் அவங்களால டார்கெட் வந்து செட் பண்ண முடிஞ்சது. டாஸ் போடும் போதே எல்லாரும் சொன்னாங்க டூ ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் அடிக்கக்கூடிய வென்யூவா இது இருக்கும், ரன் ஃபியஸ்டா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ரெண்டு டீமையும் நம்ம பார்த்தப்போ அங்க விக்கெட்ஸ் மாதிரி தான் நம்மளால நிறைய பார்க்க முடிஞ்சது. எங்க தவறு செஞ்சாங்க Punjab Kings முதல்ல பேட்டிங்ல? யாரு அந்த மேட்சை வந்து எடுத்துட்டு போயிருக்கணும்?
சரி, நல்ல ஸ்டார்ட் இருந்துச்சு. நீங்க பாருங்க, முதல் மூணு ஓவர்ல எவ்வளவு அடிச்சாங்க. பிரியான்ஷ் ஆர்யாவும் பிரப் சிம்ரன் சிங்கும் சூப்பரா ஸ்டார்ட் கொடுத்தாங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, எந்த பாலை சூஸ் பண்ணணும், எப்படி அடிக்கணுங்கிற ஒரு விஷயங்கள் வந்து இருக்கு. அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து இவங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே போல. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லா பாலும் நான் அடிச்சு ஆடணும், அதுதான் என்னோட நோக்கம் அப்படின்னு நினைச்சாரு. சி, பிரியான்ஷ் ஆர்யா அப்படிதான் கிரிக்கெட் ஆடுறாரு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் பிரியான்ஷ் ஆர்யா அவுட் ஆன அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பிரப் சிம்ரன் சிங்கும் வந்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் அவரு இருந்தாரு இந்த சைட்ல. பட் வந்த Shreyas Iyer முதல் வந்த ஒரு முதல் ஒரு மூணு நாலு பால்லே வந்து அந்த ஸ்ட்ரோக் போறாரு. அப்பிஷ் ஆடுறாரு, அங்க ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஸ்ரேயஸ் ஐயரோட விக்கெட் வந்து ரொம்ப குரூஷியலா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்க ரொம்ப சீப் அவுட் ஆங்க. கிளென் மேக்ஸ்வெல் ஃபார்ம்லயே இல்ல, அதே ஃபார்ம் தான் அவர் கண்டினியூ பண்றாரு. பாத்தீங்கன்னாக்க ஒரு பாலை பிக்கப்பே பண்ண தெரியல அவருக்கு. ஜாஷ் இங்கிலீஷ் ஆடுறாரு, அவர் வந்து ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ல அவ்வளவு சூப்பரான ஒரு பிளேயர். ஆனா வந்து ஒரு பாலை வந்து பிக்கப் பண்ண தெரியல வருண் சக்கரவர்த்தியோடது. அதே மாதிரிதான் மேக்ஸ்வெல்லும் அவுட் ஆனது. ஸோ நீங்க அங்க பாத்தீங்கன்னாக்க, அதாவது நான் உள்ள போனோம், நான் இருநூறு ரன் முந்நூறு ரன் அடிக்கணும், அதுதான் என்னோட பார்வை. ஓகே, நான் அடிக்க கூடாதுன்னு நான் சொல்லல, அதுதான் டி டுவெண்ட்டி கேம் இன்னைக்கு. ஆனா கொஞ்சம் அசஸ் பண்ணலாம், கொஞ்சம் நல்ல பிச்சு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம், கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். அது யாருமே மிடில் ஆர்டர் பிளேயர்ஸ் எடுக்கல அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு கண்ணோட்டத்துல நான் பாக்குறேன். இது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா கொஞ்சம் நேரம் பாலை வந்து அவங்க பார்த்து ஆடி இருந்தாங்க. செலெக்ஷன் ஆஃப் the shots பெட்டரா இருந்துச்சுன்னாக்க இந்த இவ்வளவு விக்கெட்ஸ் விழுந்திருக்காது, நூத்தி பதினொன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்க மாட்டாங்க.
நீங்க சொன்ன மாதிரி நல்ல ஒரு தொடக்கம் இருந்தது பஞ்சாப் கிங்ஸ்டேந்து. மூணு ஓவர் தேர்ட்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருந்தாங்க.
பவர் பிளே முடியும் போது நம்ம பார்க்கும்போது ஐம்பத்தி நாலுக்கு நாலு விக்கெட் அப்படிங்கிற நிலைமையில தான் Punjab Kings இருந்தாங்க. அதுக்கு குறிப்பா சொல்லணும்னா அந்த பவர் பிளேல வந்து விக்கெட்டை எடுத்தது பாத்தீங்கன்னா Harshit Rana first over run consider பண்ணாரு. அடுத்த ஓவர் அப்படியே அப்படி புல் பேக் பண்ணாரு.
Harshit Rana பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஹிட் the tech போலரா தான் வந்து அவர் வந்து போட்டுட்டு இருந்தாரு. ஏன்னா அவர் டால் லாங்கி ஃபாஸ்ட் போலர். இந்த பிச்சில் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் போலர்ஸ்க்கு அசிஸ்டன்ஸ் இருந்தது, அதாவது பவுன்ஸ் இருந்துச்சு. அந்த பவுன்ஸை கரெக்டா யூஸ் பண்ணாரு. அண்ட் ஃபீல்ட் பிளேசிங் கரெக்டா இருந்துச்சு. அதாவது slide out side off stump வச்சு போட்டு ஷார்ட்டா போடும்போது உங்களுக்கு அந்த தேர்ட் மேன் ஸ்கொயர் பவுண்டரியில ஆளு தேவை, அதுக்கு ஏத்த மாதிரி போட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா Punjab Kings அந்த இடத்துல ஒரு ரெண்டு விக்கெட் வந்து அது ஈஸியா அந்த சைட் ஷார்ட் ஆடி அவங்க கையில கொடுத்தாங்க. ஸோ இது நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா ஒரு உப்மா கிண்டி அல்வா கொடுத்த மாதிரி அது, சரிங்களா? அந்த உப்மா கிண்டுறதுங்கிறது இந்த கையில வச்சு லாஸ்ட் மினிட்ல ரிஸ்டால வந்து இப்படி கிண்டி விடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி அல்வாவை கிண்டுற மாதிரி இப்படி கிண்டி கிண்டி விட்டு நேரா கையில கேட்ச் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்தாங்க. ஓகே, பிரியன்ஷ் ஆர்யாவும் பாருங்க, அது அந்த ஷாட் ஆடினது ஹாஃப் ஹார்ட்டடா வந்து இப்படின்னாரு, ஓகேங்களா? அது நேரா அங்க போய் கேட்ச். ஸோ ப்ராப்ளம் என்னன்னா பிரப் சிம்ரன் சிங்னா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து பிரியன்ஷ் ஆர்யாவா இருக்கட்டும், ஸ்ரேயஸ் ஐயரா இருக்கட்டும், ரொம்ப ஈஸியா அந்த விக்கெட்டை கொடுத்தாங்க. அது வந்து விக்கெட் டேக்கிங் பால்ஸே கிடையாது. ஓகே, ஃபீல்ட் செட்டப் கரெக்டா பண்ணாங்க. அந்த ட்ராப்ல வந்து இவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படிதான் இருந்துச்சு. ஸோ ஹர்ஷித் ராணாவோட விக்கெட்ஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது சூப்பரான பால் போட்டு அது அன்பிளேயபிள் டெலிவரியில போய் ஒரு விக்கெட் எடுத்ததா நான் இல்லவே, நான் அது அப்படி இருக்குன்னு நான் சொல்லவே இல்லை. Harshit Rana கரெக்டா அவர் வந்து அவரோட ஹைட்டை வந்து கரெக்டா பயன்படுத்திட்டாரு இந்த பிச்சுக்கு. அந்த பிச்சு கொஞ்சம் பவுன்சி பிச் பிளஸ் கரெக்டா ஃபீல்டிங் பொசிஷன் இருந்தது. இந்த ட்ராப்ல தான் மாட்டினது தான் இந்த டாப் ஆர்டர் பிளேயர்ஸ்.
சார், இதுல பிரப்சிம்ரனை வந்து உள்ள அனுப்பிச்சிட்டு இம்பாக்ட் பிளேயரா ஒரு பேட்ஸ்மேனை எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேன் ரன் கம்மியா இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேனை வந்து எடுத்துட்டு வந்தாங்க. சிஎஸ்கேல எப்படி ஊடாவை எடுத்துட்டு வந்தாங்களோ அதே மாதிரியே இந்த மேட்ச்லயும் எடுத்துட்டு வந்தாங்க, சுயான் ஷெட்ஜே அப்படின்னு சொல்லிட்டு. அவராலையும் பெருசா இம்பாக்ட் கொடுக்க முடியல. சஷாங்க் சிங் தான் கொஞ்சம் அடிச்சு கொடுத்தாரு. எவரி மேட்ச் வந்து அவர் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஸ்டார்ட் ஆஃப் the tournament முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம், யார் அவங்க வேணான்னு சொல்லி தப்பா எடுத்துட்டோம்னு சொல்லி ஆஹ் அவங்களே ரீட்டைன் பண்ண வச்சு இப்ப அவர் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு இப்ப பஞ்சாப்க்கு.
சி சஷாங்க் சிங் சிங் வந்து ஒரு உண்மையிலேயே நல்ல பிளேயர் தான், சரிங்களா? ஆனா அந்த சிச்சுவேஷனுக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, எவ்ரி டைம் ஒரு five down six down seven டவுன்ல வந்து உங்களுக்கு ஒரு மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுக்க முடியும்னா அதெல்லாம் முடியாது, யாராலையும் முடியாது. ஆண்ட்ரே ரசல் அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் இருக்காரு, சரிங்களா? ஏன் அதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு ஒரு போலாட் மாதிரி ஒரு ஆளு ஸ்ட்ரகிள் இருக்காங்க. கொஞ்சம் கிளிம்ஸ் ஆஃப் ஹோப் வந்து இவர் கொடுத்திருந்தாரு, ராகுல் டெவாட்டியா கொடுத்திருந்தாரு, ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வின் பண்ணி கொடுத்திருந்தாரு, அவரும் ஃபெயில் இருக்காரு. சி அந்த மாதிரி ஒரு குரூசியல் குரூஷியல் பொசிஷன்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க எப்பவுமே ஆடி கொடுக்க முடியும்னு சொல்லி பாத்தீங்கன்னா இல்ல. ரிங்கு சிங் பாருங்க, ஓகேங்களா? எதுக்கு அந்த பால் ஏறி வரணும்?
யுஸ்வேந்திர சஹலுக்கு? சரிங்களா? அது ஈஸியா தட்டிட்டு கொஞ்சம் கன்சால்டேட் பண்ணி அந்த target of hundred and twelve எடுத்திருக்கலாமே. அவரும் அதை எடுக்கல. ரமன்தீப் உள்ள வந்தாரு, அவரும் எடுக்கல. ஸோ ப்ராப்ளம் is அந்த சிக்ஸ் செவன் எயிட்ல வந்து நீங்க பேட்டிங் ஆட வரீங்கன்னு வச்சுங்களேன், you are always under constant pressure. அந்த ப்ரெஷர்ல எவ்ரி டைம் டெலிவர் பண்றதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். நீங்க சஷாங்க் சிங் கொஞ்சம் ஆடி கொடுத்தாருன்னு சொல்லலாம், ஆனா அது அந்த ஆடி கொடுத்தது வந்து முக்கியமா ஒண்ணுமே இல்லையே. அடிச்சதே நூத்தி பதினொன்னு. ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு விக்டரி சைட்ல இருக்காங்க. ஆனா சஷாங்க் சிங்கோட இன்னிங்ஸ் வந்து இன்னும் அதிகமா தானே எடுத்துட்டு போயிருக்கணும். அதை வச்சு நம்ம வந்து ஒரு சந்தோஷம் கொண்டாட முடியாதுல்ல. சோ அந்த பெர்ஃபார்மன்ஸை வந்து நான் பெரிய விஷயமா நான் கன்சிடர் பண்ணல ஈஸ்வர்.
இப்போ நூத்தி பதினொன்னுக்கு ஆல் அவுட் எடுத்துட்டாங்க. எல்லாமே நினைச்சது என்னன்னா, அப்பாடா மேட்ச் கேகேஆர் கையில போயிடுச்சு, ஈஸியா ஜெயிச்சிருவாங்க, நூத்தி பன்னெண்டு தான் டார்கெட் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல அவங்களோட ஸ்டார்ட் எப்போதுமே சரியா இல்ல. ஒன்னு ரெண்டு மேட்ச் தான் சுனில் நரேனும் டீகாக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற வார்த்தை வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே இல்ல. ஏதாவது ஒவ்வொரு மேட்ச் தான் பண்ணி கொடுக்குறாங்க. அங்கேருந்து அதை பிடிச்சு அப்படியே எடுத்துட்டு வந்தோம்னா ரஹானே அண்ட் ரகுவன்சி அவங்க ரெண்டு பேரும் தான் நல்லா பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரன் கிட்ட அடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் பாதி மேட்சை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவ்வளவு சரிவு எங்கேருந்து வந்தது சார்?
சி இதோட சரிவு எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, decision making process in batting and line up ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா விளையாடிட்டு இருந்தாரு ரஹானே. ஒரு கேப்டனா இருந்து அவருக்கு மேலேயே அவரோட டிசிஷனை ஓவர் டர்ன் பண்ணணும்னு ஒரு நம்பிக்கை வரல இல்ல. அது அது என்ன மாதிரி ஒரு கேப்டன்சி? ரகுவன்ஷி சொல்றாரு டிஆர்எஸ் போங்க அப்படிங்கிறாரு. ஓகே, ஆனா ரஹானே வந்து டிஆர்எஸ் எடுக்க மாட்டேங்கிறாரு.
சார் அது தவறு, அது தவறு தானே சார்.
ஓகே,
அந்த இடத்துல டிஆர்எஸ் எடுத்திருக்கணும்ல
அது கட்டாயமா தவறு. நீங்க ஒரு கேப்டன், அந்த கேப்டனை நீங்க அந்த டிசிஷன் பண்ணிக்கணும். பேக்கப் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரன்னர் எண்ட்ல இருந்து வந்து ரகுவன்ஷி சொல்றாரு. ஓகேங்களா? குரூஷியல், நீங்க வந்து அந்த டைம்ல குரூஷியல்னு அவர் நினைக்கல, அதனால வெளில போயிட்டாரு. இதுவே நான் உன்னை ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன் Ishwar, six down seven down வந்திருந்தாருன்னா அப்போ அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு குரூஷியல் எல்பிடபிள்யூக்கு டெஃபினட்டா பிளம் அவுட்டா இருந்தாலும் அவங்க வந்து இது கேட்டிருப்பாங்கல்ல, டிஆர்எஸ் கேட்டிருப்பாங்கல்ல. அவர் என்ன நினைச்சாரு, நான் அவுட் ஆனாலும் ஆஹ் வெங்கடேஷ் ஐயர் இருக்காரு, ஹண்ட்ரட் அண்ட் லெவன் தானே பரவாயில்ல, அவர் விட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அதாவது நிறைய பேருக்கு பேட்டிங் கிடைக்கல, அவங்க எல்லாம் பேட்டிங் ஆடட்டும், நான் பரவாயில்ல நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இது இன்னொரு ஒரு பார்வையும் இருந்துச்சு. இப்ப நிறைய பேர் என்கிட்ட நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாரு, என்னதுன்னா விக்னேஷ் நம்ப முடியுதாங்க, இந்த மாதிரி எல்லாம் மேட்ச் யாராவது தோக்க முடியுமா, இது ஃபுல்லா செட்டப் மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாரு. சரிங்களா? இது ஏன் அப்படின்னு இந்த மேட்சை பத்தி சொல்றாரு, முன்னாடி இருந்த மேட்சை பத்தி சொல்றாங்க. அதாவது வந்து சி இதை நான் செட்டப்னு நான் சொல்லல, ஆனா அவங்க கண்ணோட்டத்துல வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தோனிக்கு லெக் ஸ்பின் ஆட முடியல, கரெக்டுங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு ஓவர் வந்து பிஷ்னாய் கிட்ட இருக்கு. ஏன் பிஷ்னாய் கிட்ட போடாம நம்ம லார்ட் தாக்கூர் கிட்ட வந்து பால கொடுத்தாங்க? அதுவும் ஏன் ஹிப் ஹைட்டுக்கு மேல, அந்த ஃபுல் டாஸ் ஹிப் ஹைட்டுக்கு மேல போடலனாலே ரொம்ப கஷ்டம் அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது விஷயம், ஏன் வந்து இந்த மேட்ச்ல பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து அவர் டிஆர்எஸ் கேட்காம விட்டாரு? Impact outside off. So அவர் அவர் பண்ண விஷயம் பெரிய தப்பு. அதுதான் வந்து ஒரு ஸ்லைடுக்கான பாசிபிலிட்டியே கிரியேட் ஆச்சு. ரஹானே அங்க இருந்தா அவர் டெக்னிக்கலி ஒரு சாலிட் பிளேயருங்க. அவர் அங்க இருந்திருந்தாருன்னா இந்த ஸ்லைடு வந்திருக்கவே வந்திருக்காது. அதுதான் இஷ்யூ.
சார், நீங்க சொன்னீங்க பின்னாடி வெங்கடேஷ் ஐயர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மேட்ச் தான் அடிச்சு கொடுத்தாரு வெங்கடேஷ் ஐயர். இருபத்தி மூணு கோடி கொடுத்து அவரை பேக் பண்ணினாங்க. பட் ஆனா அதுக்கு உண்டான பெர்ஃபார்மன்ஸ் அந்த ஒரு மேட்ச் மட்டும் போதுமா சார்? அதோட இல்லாம ரிங்கு சிங் அவரும் வெங்கடேஷ் ஐயரும் சேர்ந்து தான் ஒரு மேட்ச் அடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் பேட்ல இருந்தும் பெருசா ரன்ஸ் வரல. கிட்டத்தட்ட ஏழு மேட்ச் ஆயிடுச்சு. இப்படி விளையாடிட்டு இருந்தா நூத்தி பதினொன்னே அடிக்க முடியல. இதுக்கப்புறம் போற மேட்ச்லாம் எவ்வளவு டஃபா இருக்கும், எவ்வளவு குரூஷியலா அமையும்?
ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா, கேகேஆர் நினைக்கவே இல்லை, அதாவது இந்த மேட்ச் தோத்து போக போறோம்னு. இதே மாதிரிதான் ஒரு ஆப்போனண்ட்டை வந்து வீழ்த்தி சாச்சாங்க. யாரு? சிஎஸ்கேய சேப்பாக்ல, சரிங்களா? அடிச்சது பத்து ஓவர்ல அடிச்சிட்டாங்க. மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நான் அதே மாதிரி பத்து ஓவர்ல அடிக்க போறேன். அவங்க என்ன டார்கெட் பண்ணிட்டாங்கன்னா, நான் பதினாலு ஓவருக்குள்ள நான் அடிச்சேன்னா நான் டேபிள் டாப்ல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்ல இருந்தது. அதுக்காக ஒரு அக்ரெசிவ் கிரிக்கெட் ஆடினாங்க. விளைவை வந்து தெரிஞ்சுக்காம உடனே என்ன ஆயிடுச்சு, விக்கெட்டு போன அப்புறம் அவங்களால வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை எடுத்துட்டு போக முடியல. ஸோ இப்ப நான் ஒண்ணு சொல்லுவேன், நான் சொன்ன மாதிரி ஒண்ணு ரஹானேயோட விக்கெட்டு, சரிங்களா? அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி வெங்கடேஷ் ஐயர் அந்த மேக்ஸ்வெல்லோட அந்த பால் ஆடினது நேரா வர பால், அது நேரா ஆடிட்டு இருந்தாலே ஈஸியா பண்ணலாம். நான் அதை போய் பெருக்கிறேன் தொடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீப் ஆடினாரு. ஓகே, அது நேரா வந்து காலில் பட்டதுதான், அதோட காலியாச்சு. ஓகே, அந்த விக்கெட் ரொம்ப குரூஷியல். இது ரெண்டு தான், வெங்கடேஷ் ஐயர் விக்கெட்டும் ரஹானேயோட விக்கெட்டும் தான் அந்த ஒரு வீழ்ச்சிக்கான காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டு பேருமே கொஞ்சம் கேஷுவல் ஆடினாங்க, அந்த அளவுக்கு கேஷுவல் தேவையில்லை. போன மேட்ச் டிஃப்ரெண்ட், இந்த மேட்ச் டிஃப்ரெண்ட், சரிங்களா? அதாவது வந்து இந்த பிச்சில் வந்து பெரிய இது கிடையாது, அதாவது இது ஒரு வந்து ஒரு பெரிய பகுல் விக்கெட் கிடையாது. பால் போட்டான்னா பயங்கரமா டேர்ன் ஆகுது. அதாவது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பவுன்ஸ் இருந்தது ஃபாஸ்ட் பவுலர்ஸ், நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த பிச்சு நீங்க பாத்தீங்கன்னா one eighty to two hundred அடிக்கக்கூடிய பிச்சு தான். அதுல ரெண்டு டீமும் கொட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ரிங்கு சிங் அண்ட் ரமன்தீப் ரமன்தீப் வந்தோடனே அந்த ஷாட் தேவையா அப்படிங்கிறது தெரியல. வந்த ஃபர்ஸ்ட் பாலே அவரோட விக்கெட்டை லூஸ் பண்ணிட்டு போறாரு. பின்னாடி பவுலர்ஸ் தான் இருக்காங்க அப்படிங்கிறது அவருக்குமே நல்லா தெரியும். அந்த ஷாட் தேவையா? ரிங்கு சிங் ஏறி வந்து எதுக்கு அந்த ஷாட் விளையாடணும்? சிங்கிள்ஸ் எடுத்திருந்தாலே each and every ball single.
அதுல வந்து ஒரே ஒரு சின்ன Cleverness இருக்கு. இல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிளவர்னஸ் இருக்கு. நான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வந்து ஒரு எஃபெக்டிவ்னஸ் பவுலர் கிட்ட நான் சொல்லுவேன். என்ன பண்ணாரு சஹல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, அவர் யூஷுவல் ஸ்பீட்ல போடாம கொஞ்சம் மேல தூக்கி போட்டாரு. பரவாயில்லடா வந்து அடிச்சுக்கோ, அதாவது வெளியில நான் டீ சாப்பிடுற கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, வந்து வா டீ சாப்பிட வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளில கூப்பிட்டாரு. அவரும் வெளில வந்துட்டாரு. கீழே குனிஞ்சு ஆடல, கொஞ்சம் லேசி ஆடினாரு. அதனால அந்த stumping. That is number one. Number two, எனக்கு அதாவது ஓகே, ரமன்தீப் சிங் என்ன பண்ணாரு முதல் பால்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. ஸ்லிப் வச்சிருக்காங்க, இது வச்சிருக்காங்க, எதுக்கு நான் அந்த ஷாட் ஆடணும்? அவரே ஃபுல்லா போடுறாரு அந்த பாலை, சரிங்களா? நின்ன இடத்துல இருந்து இப்படி ஒரு ஷாட் இருந்தீங்கன்னா மிட் விக்கெட்டுக்கு போயிருக்கும். அது முதல் பால போய் அது பேசே இல்லாத பால், அவரும் ஸ்லோவா தான் லூப்பியா போடுறாரு. இப்ப பாருங்க, பால் பேஸ் இருந்ததுன்னா இந்த ஷாட்ஸ் எல்லாம் ஆடலாம், பின்னாடி அடிக்கிற ஷாட்ஸ் எல்லாம் பேஸ் இருந்தா மட்டும்தான் ஆட முடியும். பால் ஸ்லோவா இருந்ததுன்னா நீங்க என்னதான் பின்னாடி தட்டினாலும் ஒரு ரன்னோ ரெண்டு ரன் தான் வரப்போகுது. அவ்வளவு ரிஸ்கி ஷாட், எதுக்கு ஒரு ரன் ரெண்டு ரன்? ஓகேங்களா? சோ இதுதான் ரமன்தீப் பண்ண மிஸ்டேக். அவர் முன்னாடியே ப்ரோக்ராம் பண்ணிட்டாரு, பால் வரதுக்கு முன்னாடியே நான் அந்த ஷாட் ஆட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கதான் அவரோட டவுன்ஃபால் நடந்தது. அதுக்கு ஏத்த மாதிரி சஹல் வந்து யோசிச்சு ஸ்லோவா போட்டாரு. அதுதான் வந்து அவரோட சக்சஸ் அப்படின்னு சொல்லுவேன். இவ்வளவு விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மேட்ச்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருந்தது வந்து சஹலோட போலிங் இருந்துச்சு.
சார், நம்ம சகலோட பவுலிங் ஒரு விதத்துல பாராட்டிட்டே இருந்தாலும் கேப்டன்சி அப்படிங்கிறது இந்த இடத்துல எவ்வளவு சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஏன்னா மேக்ஸ்வெல் போட்டுட்டு இருந்தாரு ஒரு எண்டு, ஒரு எண்டு சகல் போட்டுட்டு இருந்தாரு. வைபவ் அரோரா வந்தோடனே ஏன் மேக்ஸ்வெல்லுக்கே இன்னொரு ஒரு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. கமெண்ட்ரி பேனல்லாம் கேட்க முடிஞ்சுது. அந்த இடத்துல மார்க்கோ யான்சனை கொண்டு வந்து அவர் விக்கெட்டை எடுத்தாரு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சி இது வந்து ஒரு நல்ல கேப்டன்சி தான் நான் சொல்றேன் Shreyas Iyer. நான் ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, மேக்ஸ்வெல் ஒரு right arm off spinner, okay, with turn அங்க ரசல் இருக்காரு. ரசல் வந்து யுஸ்வேந்திர சஹலுக்கே ஒரு ஓவர் கொடுக்கும் போது அந்த ஓவர்ல வந்து ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் வந்து சஹல் கொடுத்தாரு. இத்தனைக்கும் பாலை தூக்கி வெளியில போட்டாரு, ஸ்லோவா போட்டாரு. ஆனா இன்னைக்கு வந்து பேட்ஸ்மேன்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ரசல் மாதிரி ஒரு ஆளு வந்து நீங்க பாருங்க, ஆறு அடி மூணு அகலம் நாலு அகலம் அஞ்சு அகலம் இந்த மாதிரிலாம் ஹைட் இருக்கும் போது பாடி சாலிட் ஒரு வெஸ்ட் இந்தியன் பிளேயர் மிஸ் இட்டு கூடி சிக்ஸ் போகுதுங்க. சோ அந்த டைம்ல சான்ஸ் எடுக்க முடியாதுல்ல. இப்ப இதுவே நூத்தி ஐம்பது நூத்தி எழுபது இருந்துச்சுன்னா நீங்க சான்ஸ் எடுக்கலாம். உங்களுக்கு ரன் ரொம்ப கம்மி. உங்களுக்கு ஒரே சான்ஸ் எப்படி இருக்குன்னா விக்கெட் எடுத்தாதான் இருக்கு. சோ ரசலுக்கு அந்த ஓவர் அங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல சஹலுக்கு கொடுத்தது காரணம் என்னன்னா ஒரு leg spinner away going delivery. ஆனா இதுவே மேக்ஸ்வெலுக்கு கொடுத்திருந்தாங்கன்னா பால் வந்து உள்ள வருது, ஈஸியா வந்து அவர் இன்னும் கிளியர் பண்ணியிருப்பாரு. வித் the turn வந்து இன்னும் ஈஸியா அடிச்சிருப்பாரு. யாரு உங்களுக்கு ரசல். அந்த ஒரு ரீசனுக்காக தான் மேக்ஸ்வெல்ல கொடுக்கல. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க பாருங்க, எப்போதுமே வந்து ஒரு டெய்ல் அண்டர் ஸ்பின்னர்ஸ் எப்படி ஆடிடுவாங்க, ஒரு கான்பிடன்ஸ் இருக்கும். ஆனா ஒரு மார்க்கோ யான்சன் அவரும் வந்து ஒரு ஏழு அடி ஹைட்ல இருந்து பாலை நல்லா பவுன்ஸ் பண்ற, இந்த விக்கெட்ல பவுன்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ பவுன்ஸ் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த ஹார்ட் லைன் அண்ட் லென்த்ல போட்டாரு. ஓகே, அடி வாங்கினாரு ராணா, அடி வாங்கினாரு, இங்க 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 அடி வாங்கினாரு. அதுக்கப்புறம் ஒரு பால் என்னாச்சு அவருக்கு, அவரே வந்து கிராம்ப் ஆகி பேட்டால அடிச்சு போல்டு. ஓகே, ஆமா, அவருக்கு வந்து because டெய்லண்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷார்ட் பால் ஆடுறது தான் கஷ்டம் அவங்களுக்கு. ஸ்பின்னர்ஸ் ஆடிடுவாங்க.
ஆனா இந்த மாதிரி ஒரு ஷார்ட் பால் அதுக்கேத்த மாதிரி விக்கெட்டும் இருந்தது, அந்த அசிஸ்டன்ஸ் இருந்துச்சுனாலதான் அவங்க அவர் வந்து ராணாவோட விக்கெட்டை சூப்பரா எடுத்தார் அவர்.
ஓவராலா இந்த மேட்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரசல் நின்னு இந்த மேட்சை முடிச்சு கொடுத்துருக்கணுமா, இல்ல அதை தவறிட்டாரா ரசல்? ஏன்னா ரசலும் கிட்டத்தட்ட ஏழு மேட்சா பெர்ஃபார்மன்ஸே பண்ணல சார்.
சி ரசல் மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்கணும், சரிங்களா? அதுல எந்த டவுட்டுமே இல்லை, அது மறுபேச்சு கிடையாது. ஓகே, ஏன்னா அவர் தான் வந்து இருக்கக்கூடிய ஒரே பிளேயர். பட் ப்ராப்ளம் என்னன்னா ரசலுக்கு ஒன் வே ஆஃப் கிரிக்கெட் தான் ஆட தெரியும், அது அடிச்சுதான் ஆட தெரியும். ஸோ அவரோட சக்சஸ் வந்து அந்த அடிச்சாதான் அது வந்து கிடைக்கும். அப்ப நான் வந்து நான் சிங்கிள் எடுத்து நான் நைன் டவுன் பேட்ஸ்மேன்ட்ட கொடுத்து, ஏன்னா நிறைய ஓவர்ஸ் இருந்தது, அங்க போய் நம்ம லொட்டு வச்சு ஒரு சிங்கிள் எடுத்து கொடுத்து இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ரசல் என்ன பண்ணணும்னு நினைச்சாரு, நான் எப்படி வந்து யுஸ்வேந்திர சாஹல வந்து உங்களுக்கு ஆஹ் பதினாறு ரன்னு ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சேனோ அதே மாதிரி எனக்கு பதினாறு பதினேழு ரன்னு நான் மூணு சிக்ஸ்ல முடிக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா என்ன, அவர் ரொம்ப அதாவது அவர் அடிக்க அவர் ஆடக்கூடிய கிரிக்கெட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன்லி பவர் ஹிட்டிங், இதை தவிர டைமென்ஷன் கிடையாது. ஒரு ஒரு கிளைட் பண்றதோ இல்லாட்டி வந்து ஒரு ஸ்கொயர் கட் ஆடுதோ அதெல்லாம் கிடையாது. பால் என்ன போட்டாலும் நான் மிட் விக்கெட் மேல ஆடுவேன், லாங் ஆஃப் மேல ஆடுவேன், இதுதான் வந்து மைண்ட்ல முன்னாடி ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி போலர்ஸ் என்ன பண்ணாங்க, பாலை வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆஃப் பேஸ் போடும்போது ரசல் வந்து அதை பிக் பண்ணல. அதுல வந்து இன்சைட் எட்ஜ் போல்டு. இந்த இன்சைட் எட்ஜ் போல்டு ஆகுறதெல்லாம் காரணம் என்னன்னா பேட் டைமிங் தான் நான் சொல்வேன், சரிங்களா? அது எல்லாமே இழுத்து அடிக்க பார்த்தாரு. இப்ப அந்த பிளேம் அவர் மேல கொடுக்கணுமா? எஸ் கொடுக்கணும். ஆனா எவ்வளவு அவ்வளவுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா கொடுக்க முடியாது. ஏன்னா ரசலுக்கு அந்த கேம் தான் ஆட தெரியும், அதுக்காக தான் அந்த டீம்ல அந்த மாதிரி இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு நீ வந்து அடிச்சு ஆடக்கூடாதுப்பா, நீ சிங்கிள்ஸ் ஆடணும், நீ வந்து இப்படி ஆடி இருக்கணும் அப்படி ஆடி இருக்கணும்னு சொல்லியிருக்க முடியாது. அவருக்கு இன்னைக்கு இந்த டேல வந்து அவரால் அந்த ஷார்ட் செலெக்ஷன் வந்து கொஞ்சம் பேடா இருந்துச்சு, அவுட் ஆன பால். அதுக்கு முன்னாடி இருந்த ஷார்ட் செலெக்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஆனா அந்த அவுட் ஆன பால் ஷார்ட் செலெக்ஷன் ஒரே ஒரு சான்ஸ் தான் கிடைக்கும் எப்போதுக்குமே பேட்ஸ்மேனுக்கு. போலருக்கு வேணா ஆறு சான்ஸ் கிடைக்கலாம், ஆறு பால் போடுறாங்க, பேட்ஸ்மேனுக்கு ஒரு சான்ஸ் தான், அதுல காலியானாரு. சோ நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேம் நான் ரசல் மேல போட முடியாது. மற்ற பேட்ஸ்மேன்லாம் என்ன பண்ணாங்க அப்படிதான் நான் கேட்பேன். பட் ரசல் ஆடின அந்த ஷார்ட் செலெக்ஷன் தப்பு.
ஓகே சார், யாருமே எதிர்பார்க்கல இவ்வளவு லோ ஸ்கோரிங் மேட்சை வந்து ஒரு டீம் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா கேகேஆர்ல கேப்டன்சி பண்ணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல கப்பை வாங்கி கொடுத்த டீமுக்கு எகெயின்ஸ்டா பஞ்சாப்ல இப்ப விளையாடிட்டு இருக்காரு Shreyas Iyer. அவங்களுக்கு எதிரான ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து பஞ்சாப்க்கு ஆஸ் ஏ கேப்டனா வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு கேகேஆர் டேந்து. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்தது கேகேஆர் ஈஸியா வின் பண்ணுவாங்க, நீங்க சொன்ன மாதிரி ரன் ரேட் அடிப்படையில பாயிண்ட் ஷேப்ல மேல போயிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் எல்லாத்துக்கும் நேர் எதிர்மதிரா வந்து Punjab Kings இந்த மேட்சை வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு கம்பேக்கும் கொடுத்துருக்காங்க பஞ்சாப். பார்க்கலாம் சார், அடுத்தடுத்த மேட்சும் இத மாதிரி பரபரப்புக்கு பஞ்சாப்.
சொல்லுங்க சார்.
ஈஸ்வர், இதுல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்ல விரு- விருப்பப்படுறேன். நான் முன்னாடியே சொல்லுவேன்ல உங்ககிட்ட, அதாவது எனக்கு அபிஷேக் சர்மா அந்த நூத்தி நாற்பத்தி நாலு ரன் அடிச்சு அந்த ஹையஸ்ட் சேஸ் பண்ண கொடுக்கும்போது கூட எனக்கு அவ்வளவு சாட்டிஸ்பாக்சனா இல்லை.
சொல்லுங்க சார்.
ஆனா நேத்து அந்த மேட்சை பார்க்கும்போது ஒரு ரியல் த்ரில்லரா இருந்துச்சு. நான் முன்னாடி உங்ககிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி லோ ஸ்கோரிங் த்ரில்லர்ஸ் இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நேத்து மேட்ச்ல இவ்வளவு நேரம் நம்ம அலசி அவங்க பேட்டிங் சரியில்லை அது சரியில்லைன்னு சொன்னோம். ஆனா எனக்கு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னதுன்னா, ரெண்டு டீமுமே போலிங் கொஞ்சம் நல்லா போட்டாங்க, கரெக்டா அந்த பிளானோட எஃபெக்ட் பண்ணாங்க. ஸோ சம்டைம்ஸ் த்ரில்லருங்கிறது ஹை ஸ்கோரிங் த்ரில்லர் தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு த்ரில்லர் இருந்தாலுமே ஒரு ஐபிஎலுக்கு நல்லது அப்படின்னு தான் என்னோட பார்வை.
ஓகே சார், எப்போதுமே பேட்ஸ்மேனுக்கு ஃபேவரா தான் ஐபிஎல்ல பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு இடையில பவுலருக்கு ஃபேவரா ஒரே ஒரு மேட்ச் பார்த்துருக்கோம் நம்ம. பார்ப்போம் சார், இதை தொடர்ந்து நிறைய மேட்ச் இருக்கு, என்ன மாதிரி போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.